ஐயரையா வாங்க வாங்க, வந்துட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இல்லையா, கல்யாணம் 8 மணிக்கு தானே, 7 மணிக்கே வந்துட்டீங்க.
ஆமாம்மா, 8 மணிக்கு கல்யாணம்னா 7 மணிக்கே வந்தால் தானே நான் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சுட்டு போக முடியும். எனக்கு இன்றைக்கி 4-5 கல்யாணம் இருக்குமா, கொஞ்சம் கோச்சிக்கிடாதீங்க. பொண்ணு மாப்பிள்ளையை கொஞ்சம் சீக்கிரமாக கிளப்பி அனுப்பிவிடுங்க, சரியா?
ஐயரையா, அதுக்குன்னு நல்ல நேரம் பார்த்து தானே ஐயரையா தாலி கட்ட முடியும்.
ஆமாம்மா, நல்ல நேரம் பார்த்து தான் தாலி கட்ட போகிறோம். இப்போ எங்கே இந்த பொண்ணுக்கு மேக்கப் போடுறாங்க, பையனுக்கு மேக்கப் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நல்ல நேரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தானே தாலி கட்ட வைக்காங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணிட வேண்டாமா, நல்ல நேரத்துக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
ஐயரையா, நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். நான் போய் அவங்கள எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா கிளம்பிட்டாங்களான்னு பார்த்துட்டு வரேன். நீங்க எல்லா பொருட்களையும் எடுத்து வைங்க.
ஆ சரிங்கம்மா. நீங்கள் வந்து ஒரு தட்டில் பச்சரிசி இருக்குல்லம்மா, அதில் கொஞ்சோண்டு மஞ்சளை கலந்து அரிசி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு தேங்காய், அப்புறம் மாங்கல்யம் எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கொண்டு வாங்கம்மா. நான் அதையும் சபையில் வச்சுட்டு அப்புறம் பூஜை பண்ணிடுவேன். மாங்கல்யத்தை வச்சு கல்யாண மந்திரம் வேறு சொல்லணும்மா, கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வாங்க.
ஆ சரிங்க ஐயா, இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் நான் எடுத்துட்டு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் போய் எல்லாரையும் கிளப்பி விடணும். சீக்கிரமாக கல்யாணத்தை நடத்தி முடிக்க பார்க்கணும். சரி போ ஆவோம். ஏ அப்பா, இது நானா? என் கண்ணா என்னாலேயே நம்ப முடியலையே. பரவாயில்ல, மேக்கப் போடுறவ ரொம்ப அழகாக தான் மேக்கப் போட்டிருக்காவோ. சே, நான் கூட சேலையில் இவ்வளோ அழகா இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல, இந்த காலத்தில் மேக்கப் போடுறவங்க 90 வயசு கிளவிய கூட 18 வயசு குமரியா மாத்திராவோ. நல்ல மேக்கப் போட்டிருக்காங்களே, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல, ரொம்ப அழகா இருக்கு. எம்மாடி நெட்டவல்லி கிளம்பிட்டியா? முகூர்த்தத்துக்கு இன்னும் அரை மணி நேரம் தாம்மா இருக்கு. அட, இது நம்ம பொண்ணு நெட்டவல்லி தானா? வாவ், எவ்வளோ அழகா இருக்க. ஏட்டி, இவ்வளோ நாள் இவ்வளோ அழகா ஒளிச்சு வச்சுட்டு தான் இந்த பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு அலைஞ்சியாக்கும் டி. உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கட்டி. மாப்பிள்ளை பார்த்தாருன்னா அப்படியே மயங்கிடுவாரு. எம்மா போம்மா, நீ வேற. இந்த மேக்கப் போடுற பொம்பளைய அங்கே இங்கேன்னு அந்த கிரீமு இந்த கிரீமுன்னு போட்டு இப்படி அழகா ஆக்கியிருக்காவோமா. வேற ஒன்றும் இல்லை, உன் மாவ அழகாலாம் இருக்க மாட்டேன், உனக்கு தெரியும்ல. டி அப்படிலாம் சொல்லாத டி, எல்லா பெற்றோர்களுக்கும் தாம்புள்ள அழகு தாம்பட்டி. ரொம்ப அழகா இருக்க, என் கண்ணே பற்றும் போல இருக்குட்டி. அப்படியாம்மா, ரொம்ப அழகா இருக்கணும். ஆமாட்டி, ரொம்ப அழகா இருக்க.
எம்மாடி நெட்டவல்லி கிளம்பிட்டியாம்மா? ஏ அப்பா, என் பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கா.
டாடி நைனா வந்துட்டியா? வா வா வா. எப்ப நீ இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில ரொம்ப அழகா இருக்கப்ப, அப்படியே மாப்பிள்ளை மாதிரியே இருக்க.
அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, ரொம்ப நல்லதும்மா.
என்னங்க பாத்தீங்களாங்க நம்ம மகளை எவ்வளோ அழகா இருக்கான்னு?
ஆமாட்டி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆனா ஒண்ணுங்க, இவ்வளவு கண்ணுக்கு கண்ணா ஒத்த பிள்ளைய வளர்த்து இப்படி அந்த ராட்சசி கையில கொடுக்க போறோமே, அதை நினைச்சாதாங்க பயமா இருக்கு.
ராட்சசியா? நீ யாரம்மா சொல்கிற?
அதாங்க நம்ம மருமகன் பாபு இருக்கான்ல, அவங்க அம்மா 75 பவுன் போட்டு வரலன்னா நம்ம பிள்ளை கல்யாணம் முடிச்சு போனாலும் அங்கே கொடுமை தானங்க படுத்துவாங்க. அதை நினைச்சாதாங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
எம்மாடி, இந்த நேரத்தில் கண் கலங்காதம்மா. நெட்டவல்லி நல்ல பொண்ணு, அங்கே போய் நல்லபடியாக பொழைச்சிக்கிடுவா. நீ அதெல்லாம் பற்றி கவலைப்படாத.
பாபு வேற தங்கமான மனுஷருமா, நம்ம நெட்டவள்ளியை நல்லா பார்த்துக்கிடுவாரு. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்தால் அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாமா. முதல்ல கல்யாணம் முடியட்டும், அப்புறமா பார்த்துக்கிடலாம், சரியா?
நீங்க சொல்லிடுறீங்க, ஆனா எனக்கு வருத்தமா இருக்குங்க. ஒத்த பிள்ளைய கண்ணுக்கு கண்ணா வளர்த்து இப்படி ஒருத்தன் வீட்டை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோமேங்க. அதை நினைச்சா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எம்மா, பொம்பளை பிள்ளைய பிறந்த நாம எல்லாரும் பிறந்த வீட்டிலேயே இருக்க முடியுமாமா? எப்படினாலும் புகுந்த வீட்டுக்கு போய் தானம்மா ஆகணும். இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது போய் தானம்மா ஆகணும். பொம்பளை பிள்ளைங்களா பிறந்த நாம பிறந்த வீடை வந்து எண்ணி கஷ்டப்படக்கூடாதுமா. நமக்கு எப்பவுமே புகுந்த வீடு தான் பிறந்த வீடு மாதிரி. காலம் பூரா நம்ம புகுந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம். கஷ்டமோ நஷ்டமோ புகுந்த வீட்டில் இருந்துட்டு போயிட வேண்டியதாம்மா. வேற என்ன செய்ய?
பாத்தியா, நம்ம பொண்ணு எவ்வளவு அறிவாக பேசுகிறா. நீயும் இருக்கே அழுதுகிட்டு. முதல்ல கண்ணத்தோட கல்யாணம் முடிஞ்சுக்கிடட்டும், அதுக்கப்புறமா பார்த்துக்கிடலாம்.
நீங்கள் ஆயிரம் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கவே முடியலங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்ன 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 இங்கே மாநாடே நடக்குது? அடடே, வாங்க வாங்க வாங்க. என்ன கல்யாண பொண்ணு ரெடி ஆயிட்டாளா? ஏ அப்பா, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. எவ்வளோ அழகா இருக்கா நெட்டவள்ளி. எங்க குடும்பத்துக்கு ஏத்த மருமக இவ தான். சேலை எடுக்கும்போது கூட நினைச்சேன் நெட்டவள்ளிக்கு நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோன்னு. ரொம்ப அழகா இருக்கே. ஆமா ஆமா சம்மந்தியம்மா, அதை பத்தி தான் நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம். சரிங்கம்மா, சீக்கிரமா பேசிட்டு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. பொண்ணை அழைச்சிட்டு வந்துருங்கன்னு ஐயர் கூப்பிடும்போது மேடைக்கு கரெக்டாக பொண்ணை அழைச்சிட்டு வந்துருங்க. லேட் பண்ணிடாதீங்க. இல்லைம்மா, இன்னும் லேட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. காலையில் 4 மணிலேருந்து மேக்கப் நடக்கு, இப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதான் என் பொண்ணுக்கிட்ட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. சரிங்கம்மா, நான் பொண்ணு கிளம்பிட்டாங்களான்னு தான் பார்க்க வந்தேன். சரி, நான் போயிட்டு மாப்பிள்ளை கிளம்பிட்டானான்னு பார்த்துட்டு எல்லாரையும் கிளப்பி கூட்டிகிட்டு வரேம்மா. கல்யாணத்தை முடிச்சிருவோம், சரியா? ஆ சரிங்க சம்மந்தியம்மா, நல்லதே நடக்கட்டும். நல்லதும்மா, அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? மாப்பிள்ளை வேற ரெடி ஆயிட்டானு பார்த்துட்டு வரணும். ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்க.
ச்சே, எப்படியோ நெட்டவள்ளியை லவ் பண்ணி கடைசி கல்யாணம் வரைக்கும் வந்தாச்சு. நெட்டவள்ளியை கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும்.
பாபு கிளம்பிட்டியாப்பா?
ஆ கிளம்பிட்டேன் ஆச்சி. ஆச்சி, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
எனக்கு என்ன பாபு, ரொம்ப அழகா இருக்க பாபு, அப்படியே ராஜா கணக்கா இருக்க.
அப்படியா ஆச்சி, நான் அழகா இருக்கேனா?
ஆமா பாபு, நான் எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்ல போறேன், ரொம்ப அழகா இருக்க.
ஆ சரிங்க ஆச்சி. ஆச்சி, நெட்டவள்ளியை பார்த்தீங்களா? அழகா இருக்காளா?
இப்பதான் பாபு பார்த்துட்டு வரேன், ரொம்ப அழகா இருக்கா பாபு. சேலையில பார்க்கும்போது நான் ஒரு பொம்பளை, எனக்கே அவளை ரொம்ப பிடிச்சி போச்சு பாபு, ரொம்ப அழகா இருக்கா.
அப்படியா ஆச்சி? ஆச்சி, நான் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடட்டுமா?
இல்ல பாபு இல்ல, இன்னும் காம நேரம் தான் இருக்கு. உன்னை தான் ஃபர்ஸ்ட் மணமேடை கூப்பிடுவாங்க, நீ அங்க போகணும். பொண்ணு வரும்ல, அப்பம்போது பார்த்துக்கோ, சரியா?
என்ன ஆச்சி இப்படி சொல்கிறீங்க? ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் ஆச்சி.
இல்லை பாபு, நீ கல்யாண மேடைக்கு வரும்போது பார்த்துக்க சரியா? உனக்கு அதுக்குள்ள என்ன அவசரம்? உன் பொண்டாட்டி தானே கல்யாண மேடைக்கு வருவா, அப்பம்போது பார்த்துக்க சரியா? இப்போ போய் பார்க்கக்கூடாது.
ம் சரிங்க ஆச்சி.
என்ன உங்க அம்மாவும் அப்பாவையும் ஆளை காணும், ரெண்டு பேரும் கிளம்புறாங்களா இல்லையா? கிளம்புனா கிளம்புறாங்க, கிளம்பலனா விடு பாபு. நான் எப்படியாவது உன் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சிடணும், அதுதான் என் நோக்கம். உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கலன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது பாபு. உன் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னா போதும்.
இல்லை ஆச்சி, அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்குள்ளே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
சரி பாபு, எப்படியோ நல்லபடியாக வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுத்துட்டா சரி, எந்த இடைஞ்சலும் பண்ணாமல் பார்த்துக்க பாபு.
ஆச்சி, அம்மா தான் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள எப்படியாவது சொல்லி சமாளிச்சுக்கிடலாம் ஆச்சி.
சரி பாபு, எனக்கு இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சாதான் நிம்மதியே.
அதெல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும் ஆச்சி. நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? எதுக்கும் கவலைப்பட வேணாம் ஆச்சி.
ம் சரிப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் கல்யாண வீடியோ பார்க்கலாம். பாய்.